ஈரோடு மாநகரம் யாருக்கு? அதிர வைக்குதான் மதிமுக.
Envato.
பாராளுமன்ற தேர்தல் தேதி எப்போ அறிவிக்கப்படும், இந்தியாவுக்கு தேர்தல் எப்போ நடக்குன்னு உலக அளவிலான கேள்வியாக இருந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஈரோடு மாநகரம் யாருக்கு? அதிர வைக்குதான் மதிமுக. திமுக கூட்டணியில் ஈரோடு தொகுதியில் போட்டியிட காங்கிரஸும் மதிமுகவும் விரும்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அந்த தொகுதியில ஓசை இல்லாம காங்கிரசின் முன்னாள் தலைவர் EVKS Elangovan தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டதா தகவல்கள் தெரிவிக்குது. 2004ஆம் ஆண்டு கோபிச்செட்டிப்பாளையம் நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் நின்று போட்டியிட்ட EVKS Elangovan வெற்றி பெற்று மத்திய அமைச்சராகவும் ஆனார். ஆனால் 2009ஆம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு ஈரோடு தொகுதியில் போட்டியிட்ட இளங்கோவன் மதிமுக வேட்பாளர் கணேசமூர்த்தியிடம் தோல்வியடைஞ்சார். 2014ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தனித்து போட்டியிட்ட நிலையில EVKS Elangovan Tiruppur தொகுதியில் போட்டியிட்டு சுமார் 50,000 வாக்குகள் மட்டும்தான் பெற்றாரு. இந்த முறை திமுக கூட்டணியில காங்கிரஸ் இருக்கிறதுனால தன்னுடைய சொந்த மாவட்டமான ஈரோடு தொகுதியில போட்டியிட EVKS Elangovan முடிவு செஞ்சிருக்காராம். இளங்கோவனுக்கு இந்த தொகுதியை காங்கிரஸ் மேலிடம் பெற்றுத்தருங்கிற எதிர்பார்ப்பும் இருக்கு. ஆனா திமுக கூட்டணியில இடம் பிடித்துள்ள மதிமுக கணேசமூர்த்திக்காக ஈரோடு தொகுதியை பெற்றுத்தரும் முயற்சியில மதிமுகவோட பொதுச் செயலாளர் வைகோ தொடர்ந்து ஈடுபட்டுட்டு வரதா தகவல்கள் வெளியாயிருக்கு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஈரோடு தொகுதியில கணேசமூர்த்தி சுமார் 2.5 லட்சம் வாக்குகளை பெற்று திமுகவை 3வது இடத்துக்கு தள்ளினாரு. இந்த தொகுதியில தனிப்பட்ட செல்வாக்கு கணேசமூர்த்திக்கு இருக்கிறதுனால ஈரோடு தொகுதியை அவருக்கு நிச்சயம் வைகோ பெற்று தருவாருங்கிற நம்பிக்கை மதிமுகவினர் மத்தியில இருக்கு. ஆனா ஈரோடு தொகுதியில தான் போட்டியிட போவதா தன்னோட ஆதரவாளர்களிடம் தெரிவிச்சு தேர்தல் பணிகளையும் EVKS Elangovan தொடங்கிவிட்டதா காங்கிரஸ் கட்சிக்காரங்க சொல்றாங்க. தேர்தலில் எப்படியும் தனக்கு சீட்டு கிடைச்சிடுங்கிறதுனால ஈரோடு காங்கிரஸ் கூட்டங்களில் இளங்கோவன் தொடர்ந்து பங்கேற்றுக்கிட்டு வர்றாரு. பிரச்சாரத்துக்கு பிரியங்காவை அழைச்சி வரவும் இளங்கோவன் திட்டமிட்டுக்கிட்டு இருக்காராம். இந்த முறை ஈரோடு தொகுதி காங்கிரஸுக்கு தான் ஒதுக்கப்படுங்கிற இந்த முறை ஈரோடு தொகுதி காங்கிரஸுக்கு தான் ஒதுக்கப்படும்னு காங்கிரஸ் கட்சியினர் அடிச்சு சொல்றாங்க. இதனால ஈரோடு மாவட்ட மதிமுகவினர் எல்லாவற்றையும் வைகோ பார்த்துக்குவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில இருக்கிறாங்க. அதனால காங்கிரஸுக்கு கிடைக்குமா, மதிமுகவுக்கு ஈரோடு தொகுதி கிடைக்குமா அப்படிங்கிறதே இப்ப எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.
Envato. Envato.